அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா, ராஜன் பவதாதனயேன வினயாபிராமேண சராசனமித்ரேண சௌமித்ரி மாத்திர பரிஜனேன கிரியமான கிரதுரக்ஷா. இந்த யாகத்தை நான் எப்படி தெரியுமா பூர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த யாகத்தை ரட்சித்து கொடுக்கணும். யாருன்னா பவதா தனயேன, உன் பிள்ளையால் ரட்சிக்கப்பட்ட யாகத்தில் அவபிரத ஸ்நானம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கு. சௌமித்ரிம வினயாபிரா, பன்னெண்டு வயசான் ராமருக்கு. எப்படி இருக்கார் அப்படின்னா ராம் அப்படியே வினயாபிராமே பார்த்தது போரும்னு தோணலை, அவ்வளவு அழகா இருக்காராம். எதனால அழகு? ரூபத்தினால மாத்திரமில்லை, வினயாபிராமேன அடக்கம். சராசனமித்ரேன ஃப்ரெண்டோட இருக்கார். என்ன ஃப்ரெண்டுன்னா அம்புரா துணி வில்லு, இதான் ஃப்ரெண்டான் சத்திரியனுக்கு. வெளியூர் போனவனுக்கு யாருடா ஃப்ரெண்டு அப்படின்னா, வெளியூர் போனவனுக்கு ஃப்ரெண்டு படிப்பு, பரலோகத்துக்கு ஃப்ரெண்டு தர்மம், குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு ஃப்ரெ வீட்டில் இருக்கிறவனுக்கு ஃப்ரெண்டு மனைவி, சத்திரியனுக்கு ஃப்ரெண்டு யாருன்னா ஆயுதம்தான் ஃப்ரெண்டு. சராசனமித்ரேணா, அவருக்கு பின்னாடி சைன்யங்கள்லாம் வேண்டாமன்னா ஒரே ஒத்தர் தான். சௌமித்ரி மாத்திர பரிஜனேனா, லக்ஷ்மணசுவாமி இளைய பெருமாள் மாத்திரம். இப்பேற்பட்ட அந்த ராமனால கிரியமான கிருதுரட்சா, யஜ்யத்தை ரட்சிச்சு கொடு, யாகத்தை ரட்சிச்சு கொடுக்க வச்சு யஜ்ய சம்ரட்சணம் பண்ணி ரக்ஷோதுரிதமுத்தி ராட்சசர்களுடைய சிரமத்திலேருந்து தாண்டி கிருதாவபிருதா அவபிரத ஸ்நானம் பண்ணணும்னு அபிலஷாமீதி ரொம்ப நாளாக ஆசைன்னார். ராமர் வேணுங்கிறது இப்படி போஜ ராமாயணத்தில் போஜர் சொல்றார். இப்படி என்னுடைய யாகத்தை பல தடவை ஆரம்பித்து நடத்த முடியாமல் பூர்த்தியாகாமல் இருக்கிற அவபிரதம் வரையிலே வராதது, அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணி தரணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னார் தசரதன். வால்மீகி சொல்றார், ஸ்வபுத்திரம் ராஜசார்தூலா ராமம் சத்ய பராக்கிரமம் காகபக்ஷதரம் சூரம் ஜேஷ்டம் மே தாதுமர்ஹசி. காகபக்ஷதரம், காக்கையினுடைய அந்த இறகு இருக்கு பாருங்க, அது மாதிரி கண்ணங்கரீர்னு இருக்கிற கேசமா காக்கபக்ஷதரம். சுவாமி இப்படி வந்து நிற்கிறாரா அந்த சபையில, கண்ணு கரு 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 ஷட்பத கேசாங்கிறார், வண்டு மாதிரி கேசம். அது மாதிரி இந்த கேசத்தை வர்ணிக்கிறதுக்கு நிறையா, அந்த கருப்பை வர்ணிக்கிறதுக்கு நிறையா உதாகரணம் உண்டு. வால்மீகி சொல்றார், காக்க பக்ஷதரம், காக்கையினுடைய சிறகு போல கண்ணங்கரின்னு கருகருகருன்னு இருக்கிற அந்த கேசபாரத்தில் குடுமி வச்சுண்டு இருக்கிற கண்ணு குடுமி வச்சுண்டு. இது இந்த காக்கபட்சதரத்துக்கு இப்படி ஒரு அர்த்தம் சொல்லுவா, கண்ணு குடுமி. அது முன்னெல்லாம் உண்டு. இப்போ அது எப்படின்னா, முதல்ல ஒரு நாலு வரக்கடை இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே கட் பண்ணி விட்டு ஒரு பார்டர் மாதிரி இருக்கும், மயில் இறக்க மாதிரி, அது தாண்டி பின்னாடி முடிஞ்சுட்டு இருப்பா. இது கண்ணு குடுமின்னு பேர். இப்படியா இப்படி இருக்காராம் சுவாமி. காக்கா பக்ஷதரம் சூரம், இப்பேற்பட்ட ஸ்வபுத்திரம், உன்னுடைய புள்ளைய எனக்கு கொடு, அவனை வச்சுன்னு இந்த யாகத்தை சம்ரட்சி யஜ்ஞ சம்ரட்சணம் பண்ணி யாகத்தை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன், நீ குடுன்னு உயிரிறக்கும் கொடுங்கூற்றி நுழையச் சொன்னான். அந்த உயிரை குடுன்னு யமதர்மராஜா கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துதான் தசரதனுக்கு. இதை கேட்ட உடனே மயங்கி விழுந்துட்டாரான் தசரதன். ராமனை குடுன்னு உடனே ரொம்ப நேரம் முகூர்த்தமிவ நிஸ்ஸம்ஞா, ஒன்னரை மணி நேரம் பிரஜை இல்லையா தசரதனுக்கு. என்ன இவரான்னா வாக்க விட்டுட்டார், நீ கேட்டதெல்லாம் கொடுக்குறேன்னு. இவர் புள்ளைய குடுன்ன உடனே முகூர்த்தமிவ நிஸ்ஸம்ஞா, ஒன்னரை மணி நேரம் கழிச்சு பிரஜை தெளிஞ்சு அதை பார்க்குற சம்ஞாவானிதமப்ரவீது பேச ஆரம்பிச்சார்.
संज्ञा संज्ञानिदमब्रवीत्।
என்ன சொன்னார் அப்படின்னா, உணஷோடசவருஷோ மே ராமோ ராஜீவலோச்சனா நயுத்த யோக்கியதாமஸ்ய.
षोडशवर्षो मे रामो राजीवलोचनः न युद्धयोग्यतामस्य पश्यामि सह राक्षसैः।
என் பிள்ளைய கேட்கிறேளே, என் குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாதேன்னா. பன்னெண்டு வயசு ராமருக்கு. ஆனால் பன்னெண்டுன்னு சொல்லாமல் ஊனஷோடசா பதினாறு வயசு பூர்த்தி ஆகலையே. சுவாமி வாட்ட சாட்டமாக வளர்ந்துருக்கிறதுனால திருஷ்டி வந்துட போகிறதேன்னு பயந்துன்னு வயசை மாற்றி சொன்னாராம். பதினாறுன்னு சொல்லாமல் பதினாறு பூர்த்தி ஆகலைங்கிறார். பன்னெண்டு ஊனஷோடச வருஷோமே, அப்பேற்பட்ட என் குழந்தைய கேட்கிறேளே, அவனுக்கு ஒன்றுமே நயுத்த யோகி, இப்போதான் குருகுலத்திலேருந்து வந்திருக்கு, பகல்ல கண்முழிச்சுருக்கும், ராத்திரி தூங்கிடும்.
योग्यता
ராஜீவலோச்சனா செந்தாமரை கண், தாமரை போன்ற கண் கண்களை உடையவன், தாமரை எதழ் போல. ராஜீவலோச்ச ஏற்கனவே அழகுல மயங்கியிருக்கார். இவர்கிட்ட போய் கண்ணழக வேற சொல்றானா அவன்.
இப்போ அழகுக்காக இல்லை தாமரையை சொன்னது, அழகுக்கு இல்லை. பின்ன எதுக்குன்னா சூரியன் உதிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தாமரை மலரும், சூடு படணும். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு சூடு குறைஞ்ச உடனே மூடின்றோம் தாமரை. சூரியன் இருந்தால் தான் மலர். ராமருடைய கண்களுக்கு தாமரையை உதாரணமாக சொன்ன காரணம் வயசு குறைச்சலனும். கார்த்தால ஏழு மணிக்கு தான் எழுந்திருக்கிறார் ராமர். சாயங்காலம் அஞ்சு மணிக்கே தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு தூங்கி போயிடுவாரான் ஆறு மணிக்கு அப்படின்னு இவன் நினைச்சுட்டு இருக்கான். இவன் அபிமானத்தினால நினைச்சுட்டு இருக்கார். சுவாமி எப்படியா இருந்திருக்காரு? இவர் சொல்ற பன்னெண்டு வயசுல ஜெகத்தையே ரட்சிக்கிற அளவுக்கு மேதாவியார். சர்வே வேதவிதா சூரா சர்வே, அதாவது அப்பாவினுடைய அஜ்ஞானம் அது. அதனால சொல்றாங்க. வால்மீகி என்ன சொல்றாரு தெரியுமோ? ஜெகத்தையே ரட்சிக்கிறார் சக்தன்கிறார் ராமரை. ராமரை சொல்லும் பொழுது பன்னெண்டு வயசு தான் ராமருக்கு. அந்த ராமரை யோஜனை கேட்பனா தசரதன். இதுதான் பெரிய ப்ராப்ளம் வந்துடுத்துன்னா எப்படி சால்வ் பண்றதுன்னு புரியாட்டா பன்னெண்டு வயசு ராமரை கூப்பிட்டு அனுப்பணும். சுவாமி வருவாரா, என்ன விஷயம்னு கேட்பார். இது மாதிரி சொ சொன்ன உடனே இதை வேணா இப்படி பண்ணலாமேன்னு யோசனை சொல்லுவாராம். பன்னெண்டு வயசுல அப்பேற்பட்ட மேதாவியா இருக்கிற ராமரை போய் இவர் தூங்கு மூஞ்சிங்கிறார். ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்பார், சாயங்காலம் அஞ்சு மணிக்கே தூங்கி. இது இது தப்புன்னு அர்த்தம் இல்லை, இப்படியும் அர்த்தம் சொல்லுவா. அது யதார்த்தம் என்னன்னா தசரதனுக்கு தெரியாதுங்கிறது தான் யதார்த்தம். அவன் குழந்தை குழந்தைன்னு நினைச்சுட்டு இருக்கான். அதனால அந்த அபிமானத்துல சொல்றான், ராமோ ராஜீவலோஜனா நயுத்த யோக்யதாமஸ்ய பஷ்யாமி சகராட்ச.
यतामस्य पश्यामि सह राक्षसैः
நீங்களோ இது ராத்திரி வேளையில தூங்குற குழந்தை, சாயங்காலமே தூங்குற குழந்தை, ராட்சசாலோ ராத்திரி வேளையில சண்டை போடுறவா, இந்த குழந்தைய போய் தூக்க கலக்கத்துல சண்டையில கொண்டு விடுறீங்களே நீங்க, அதனால என் குழந்தைய அழிச்சுன்னு போகாதீங்க. பச்சை என் குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது, யோக்கியதை இல்லை. உடனே பார்த்தார் விஸ்வாமித்திரர் தசரதனை பார்த்து, தசரதா நச்ச புத்திரகிருதம் ஸ்நேகம் கர்த்துமர்ஹசி.
स्नेहं तुमर्हसि पार्थ
நீ புத்திரன் புள்ளே புள்ளே புள்ளேன்னு நினைக்கிறதுனால தான்ப்பா அவனுடைய பிரபாவங்கள்லாம் உனக்கு தெரியல. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், பிரதிஜை பண்ணி கொடுக்குறேன், அந்த ராட்சசால உன் குழந்தை வதம் பண்ணிடுவான். அது மாத்திரமில்லை, அகம் வேத்மி மகாத்மானம், அவன் பரமாத்மான்னு எனக்கு தெரியும்.
महात्मानं
நீ புள்ளேன்னு நினைக்கிறியே, உன் புள்ள இல்லடாவன் பரமாத்மா. என் புள்ள பரமாத்மான்னு உங்களுக்கு ஒண்டி தான் தெரியுமோன்னா வசிஷ்டோபி மகாத, வசிஷ்டர்கள் அவர் சொல்லுவார்.
महातेजा
வசிஷ்டருக்கு ஒண்டிதான் தெரியுமோன்னா இஜ்மே தபசி இது ரிஷிகளை கேளு சொல்லுவா, தபஸ் பண்ற ரிஷிகளை கேளு, அவ சொல்லுவா பரமாத்மான்னு. நீ போய் அந்த யோக்கியதை ஒன்றும் இல்லைங்கிறியே, அவன் அப்பேற்பட்ட பரமாத்மா. பார்த்தான் தசரதன், உங்களுக்கு யாகத்தை தானே ரட்சிச்சு கொடுக்கணும், நான் வரேன் கிளம்புங்க. அகமேவ தனுஷ்பாணிகி, தேவதைகளுக்கெல்லாம் யுத்தத்துக்கு சகாயத்துக்கு போயிருக்கேன், அசுராள சம்மாரம் பண்றதுக்கு நான் வரேன்.
धनुष्पाणि गोभृता समरमूर्धनि
அழிச்சின்னு போவோமோன்னு பார்த்தார். அபசப்தமா வாக்கில் ஒன்று வந்துதான், யாவத் பிராணான் தரிஷ், உயிர் உள்ள வரையும் தான் சண்டை போடுறேன்.
धरिष्यामि
இந்த ஆரம்பமே அபசகுணமா இருக்கு, வேண்டான்னு விட்டுட்டார். அதெல்லாம் வேண்டாம், ராமர் தான் வேணும். பார்த்தான் தசரதன், அவன் இறங்கி வந்தான். உங்களுக்கு ராமனை தான் அழிச்சுன்னு போனோம்னா எதிவா ராகவம் பிரம்மன்னு நேதுமிச்சசி சுவ்ரதா, ராமர் தான் அழிச்சுன்னு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டேன்னா ஒன்று பண்ணுவோம், ராமன் வரட்டும் நானும் வரேன்.
सुव्रता
சதுரங்க சமாயுக்தம் மயாச்ச சகி சகிதம் நயா, சதுரங்க சைன்யத்தோட நான் வரேன், என் பிள்ளையும் அழிச்சுன்னு வரேன்.
समायुक्तं मया च सहतं
பார்த்தார் சுவா விஸ்வாமித்திரர், வேணும் ஓனரை வச்சுட்டே கார் இரவல் வாங்கக்கூடாது. கார் இரவல் கேட்கும்போது ஓனர் வரேன்னா வேண்டாம், வேற ஆசாமி பார்த்துக்கணும். இவன் நமக்கு ட்ரபிளை கொடுப்பான் அவன். அது அதுபோல் இந்த தசரதனை அழிச்சுண்டு ராமரையும் அழிச்சுன்னு போனால் இவருக்கு போன காரியம் ஆகாது. இன்னைக்கு யுத்தம் போரும்பா, பிரேக்கப்படாதேம்பா, மேட்டில் ஏதாதையும் சொல்லுவானு முதலாளி. அது மாதிரி இவர் என்ன பண்ணுவோம், சண்டை போட்டது போரும் பாரு, என் பிள்ளைக்கு டயத்துக்கு நீங்கள் டிஃபன் தரலேம்பாரு, சண்டை போடும். அதனால இந்த ஓனரை வச்சுட்டே காரியம் பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. ஷஷ்டிர் வருஷ சகஸ்ராணி ஜாதஸ்ய மமஜோ கெஞ்சரான் தசரதன்.
सहस्राणि जातस्य मम कौशिका
கழுத்து பிடிச்சி வெளியில தள்ள எவ்வளோ நேரம் ஆகும்? தரேன்னு அப்போ சொன்னேன், ஐயா விஷயம் தெரியாமல் தரேன்னு விட்டேன். இப்போ நீ மாரீசன் சுபாகு ராவணன்னு முடிக்கிறேன்னு எனக்கு இஷ்டம் இல்லை, தர முடியாது, இடத்த காலி பண்ணுன்னு சொல்லணுமா வேண்டாமா? சொல்ல மாட்டேங்கிறான். சூரிய ஹரிச்சந்திரன் பிறந்த வம்சமானோ பயப்படுறானோ, மாட்டேன்னு சொல்ல பயப்படுறான். என்ன சொல்றான்? சதுர்ண எனக்கு நாலு புள்ள அடைஞ்சா, நாலு புள்ளைய அடைஞ்சாலும் என் உயிரே ராமன் தாங்கிறான். அந்த பிரீதிகி பரமிகாமமா, அப்பேற்பட்ட ராமனை கேட்காது. பார்த்தார், நராமம் நேதுமருக சதுர்ண ஜேஷ்டம், அந்த நராமம் நேதுமருகசி.
धर्मप्रदा
டெக்னிக்கா வேர்டு யூஸ் பண்றான், சாமர்த்தியமா பேசுறான். என்னன்னா ராமனை அழிச்சுன்னு போகாதீங்கன்னா நராமம் நேது, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? நான் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன், நான் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்னு கொடுத்துட்றேன், எனக்கு வேண்டாம்பான்னு நீங்க திருப்பி கொடுத்துட்டு போயிடுங்கன்னா. அதி சாமர்த்தியம். நராமம் நேதுமருகசி. பார்த்தார் மாரீச்ச சுபாகு வருவான், சமயத்தில் ராவணனே வருவான்னார். பார்த்தான் தசரதன், கடைசியில ராவணான்னு முடிக்கிறீரே, நானும் வரமாட்டேன், என் புள்ளையும் அனுப்ப மாட்டேன். நைவதா பாலம் மேதனயம் பிரம்மன்னு நைவதாஸ்யா, உள்ளே தர முடியாதுன்னுட்டான்.
तनयं ब्रह्मन् नैव दास्यामि पुत्रकम्
என்ன ஆச்சுன்னார், அப்படியே பூமி நடுங்கினதான். பார்த்தார் விஸ்வாமித்திரர், கோபம் வந்துடுத்தோ, இருந்தாலும் கண்ணு செவந்தது, சபிக்க முடியல அவரால். மித்யா பிரதிஜ காகுத்ஸ்தா சுகீபவ, பொய் சொல்லிட்டு குழந்தைகளோட நீ சௌக்கியமா இரு, நான் போயிட்டு வரேன்.
भव स्वबान्धवः
இதுக்கு என்ன அர்த்தம்னா, பொய் சொல்லிவிட்டு சௌக்கியமா இருக்க முடியுமான்னு அர்த்தம் அதுக்கு. நீ பொய் சொல்லிவிட்டு சௌக்கியமா இரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிவிட்டார். பார்த்தார் வசிஷ்டர், தச எழுந்துண்டார். எழுந்துண்டு இத்தனை நேரம் தசரதன் சொன்னதை கேட்கல, அவர் ராமனுடைய பிரபாவங்களெல்லாம் சொன்னார். கடைசியில் ஊனுஷோட வருஷமே முடியாதுன்னுட்டான், என் குழந்தைக்கு வயசாகலன்னுட்டான். வசிஷ்டர் எழுந்துன்னு என்ன பண்ணார் தெரியுமோ? ராமரை பத்தி சொல்லலை, ராமரை யாஜகமா கேட்ட விஸ்வாமித்திரருடைய பிரபாவத்தை சொல்றார். என்ன சொன்னார்னா, அப்பா அவளெல்லாம் சம்ஹாரம் பண்ண முடியாமல் உங்ககிட்ட வரலப்பா விஸ்வாமித்திரர். அவர் நினைச்சா க்ஷண நேரத்தில் எல்லா சத்ருக்களையும் சம்ஹாரம் பண்ணிடுவார். தேஷாம் நிகிரகணே சக்தா ஸ்வயஞ்ச குஷிகாத்மஜா, அவராலேயே முடியும்.
निग्रहणे शक्तः स्वयं च कुशिकात्मजः
இருந்து ஏன் தெரியுமோ உங்ககிட்ட வந்து தேகின்னு கேட்கிறார்? தவ புத்திரஹிதார்த்தாய, உன் புள்ளைக்கு க்ஷேமத்துக்காக அவர் நிறைய பாக்கியங்களை கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணிவிட்டார்.
तव पुत्रहितार्थाय त्वां वे
அதுக்காக தான்ப்பா உன்னை கேட்கிறார், உன் பிள்ளைக்காக கேட்கிறார், அவர் தனக்காக கேட்கல. உன்னுடைய ஜென்மால நீ எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருப்ப, எவ்வளவு தர்மம் பண்ணியிருப்ப, அந்த தர்மம் வேணுமா ராமன் வேணுமா? அந்த தர்மம் தான் வேணும்னேனா ராமனை விட்டுடும். ராமன் வேணும்னேனா நீ பொய் சொன்னதுனால தர்ம பலன்லாம் போயிடும். இஷ்டாபூர்த்தவதோ பூயா, அதனால ராமரை விட்டுடு. இந்த புண்ணியம் தாண்டா ராமரையே சௌக்கியமா அழிச்சுன்னு வரும் அப்படின்னு சொல்ல பார்த்தார் தசரத சக்கரவர்த்தி. மனசு தெளிஞ்சுடுதான். ஒரு பயம் இருந்ததோனோ, ததௌ குசிகபுத்ராய சுப்ரீதேன அந்தராத்மனா.
सुप्रीतेनान्तरात्मना
மனசு தெளிஞ்சு சந்தோஷத்தோட லட்சுமணசுவாமியோட கூட அலங்காரம் பண்ணி வச்சிருக்காளாம் கௌசல்யாதேவி. முத முதல்ல வித்யாபியாசம் முடிச்சுட்டு குழந்தை வந்திருக்கு. நல்ல தர்ம காரியத்துக்காக ரிஷி கேட்குறார், கொஞ்சம் ஆத்துக்காரர் தரமாட்டேன்னா கூட அவரை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிருவோம்னு ரெண்டு பையில துணிமணியெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணி தசரதன் சொல்றதுக்கு முன்னாடியே தயார் பண்ணி வச்சுட்டாளாம் கௌசல்யா. கிருதஸ்வஸ்தியனம் மாத்ரா, அப்படி தயாரா இருக்கிற அந்த ராமனை லட்சுமண சுவாமியோட கூட கொடுத்துட்டாராம்.
जनं मात्रा
வந்த நம்பியை தம்பி தன்னுடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி இவாள் அழிச்சுன்னு போங்கன்னு சொல்ல ரொம்ப சந்தோஷத்தோடு கூட அத்தியர்த்தயோஜனம் கத்வா சரவ்யா தட்சிணே தடே, சரயூ நதிக்கரையில் பதினஞ்சு மைல் பேச்சே கொடுக்கலையா அவன்.
जनं गत्वा सरव्यां दक्षिणे तटे
பதினஞ்சு மைல் நடந்து போய் ராமேதி மதுராம் வாணி ராமான்னு கூப்பிட்டு ஸ்நானம் பண்ணி வச்சு அந்த குழந்தைக்கு கிருஹாணவத் சசலிலம் மாபூத்கால இவர் மணி ஆயிடுதுங்கிறாரு.
मधुरां वाणीं कालस्य पर्ययः
மணி ஆயிடுது, சீக்கிரம் ஸ்நானம் பண்ணிட்டு வா. மந்திரகிராமம் கிருஹாணத்துவம் வந்தா அன்னைக்கே.
त्वं
ஏன்னா வசிஷ்டாச்சாரியாள்கிட்ட சண்டை போட்டுண்டு வசிஷ்டரை ஜெயிக்கணும்னு சத்திரினா இருந்து நிறைய அஸ்திர சஸ்திரங்கள் அபியாசம் பண்ணியிருக்கார். பிரம்ம ரிஷியாகி நிறைய தபசு, அவருக்கு தெரியாத அஸ்திர சஸ்திரமே இல்லை. ஒரு மந்திரம் ரெண்டு மந்திரம் உபதேசம் பண்றதே பெரிய விஷயமா இருக்கணும். கோஷ்டி கோஷ்டியா பண்ண போறாரு. இருபத்தேழு மந்திரம், இருபத்தி மூணு மந்திரம் எல்லாம் இவர் சாதிச்சது. வசிஷ்டரை ஜெயிக்கணும்னு அத்தனை மந்திரங்களையும் ஜெபம் பண்ணி சித்தி பண்ணி அப்படி தபஸ்வியா இருக்கிறவர் விஸ்வாமித்திரர். இப்ப என்ன பண்ணினார்னா, வசிஷ்டர் சொன்னாரோன்னு, உன் பிள்ளையினுடைய ஹிதத்துக்கு தாண்டா, சௌக்கியத்துக்கு தான் இவர் கேட்கிறார் குடுன்னாரோன்னு. முதல் சௌக்கியம் என்னன்னா, வசிஷ்டர்கிட்ட சண்டை போட்டுண்டு தான் அபியாசம் பண்ணி சித்தி பண்ணி வச்ச அத்தனை மந்திரங்களையும் ராமன்ட்ட கொடுத்து விட்டாராம் அவர். முதல் லாபம். அதனாலதான் பின்னாடி யுத்தத்துல ராவண யுத்தம் யுத்த யுத்த காண்டத்துல ராமர் சளைச்சார்னே கிடையாது, ராமர் டயர்டானார்னே கிடையாது. கரதூஷண திரிசரசு பதினாலாயிரம் ராட்சசாலோடு கூட யுத்தம் பண்ணும்பொழுது சிரிச்சுண்டே யுத்தம் பண்ணார், டயர்டே ஆகல, டயர்ட்னஸே தெரியல ராமருக்கு. பின்னாடி ராவணவத பரிந்த ரணே அபிராமங்கிறார், ராவணவதமாச்சு சிரிச்சுன்னு இருக்காராம் ராமர். அதனுடைய சிரமமே தெரியல. ராத்திரி முழுக்க யுத்தம் பண்ணியிருக்கார். இப்படி எல்லாம் நடந்திருக்கு நிறையா.
ஏன் தெரியாமல் இருந்ததுன்னா அத்தனையும் விஸ்வாமித்திரருடைய மந்திர பலமா அது. நஸ்வரா நஜ்வரா நஸ்ரமா, எத்தனை மணி நேரம் எத்தனை நாள் யுத்தம் பண்ணினாலும் உனக்கு சிரமமே வராது, இப்படி ஒரு மந்திரம். உனக்கு தாபமே வராது, அப்படி ஒரு மந்திரம். எல்லா மந்திரம்தான். அத்தனை மந்திரத்தையும் இன்னைக்கு ராமார்ப்பணம் பண்ணிவிட்டார்கள். அவர் ஏன் யாகத்தை ரட்சிச்சுக்கிறதுக்காக மாத்திரம் கூப்பிடலை, பின்ன எதுக்குன்னா தன்னுடைய தபச சமர்ப்பணம் பண்றதுக்கு, தன்னுடைய மந்திரத்தை முழுக்க சமர்ப்பணம் பண்றது. அதுக்குதான் இவ்வளவு சண்டை போடுறார் அவர்கிட்ட. தசரதன்ட்ட இவ்வளவு வாக்குவாதம் பண்ணி அழிச்சுன்னு வந்தது. இத்தனை மந்திரத்தை மந்திர கிராமம் கிருகாணத்துவம் அத்தனையும் உபதேசம் பண்றார். பலே அதிபலே, இதுல ஆரம்பம். இது நிறைய மந்திரங்கள். ராத்திரி முழுக்க அங்கேயே தங்கி அடுத்த நாள் கார்த்தால எழுப்புறார். விஸ்வாமித்திரர் எழுப்பினது தான் இன்னைக்கு உலகம் முழுக்க எழுப்புறார். விஸ்வாமித்திரர் எதை சொல்லி ராமரை எழுப்பினாரோ அதை சொல்லி தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பகவானை எழுப்புறார். பக்தாள் முழுக்க, பாகவதாள் முழுக்க, திருமலை உள்பட பெருமாளை எழுப்புறது என்னன்னா கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நர.
சுப்ரஜாராமா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம்.
சுவாமியை எழுப்புறார். எழுப்பி எழுப்பு கார்த்தால வேலை சந்தியா காலம், மாத்தியானத்துக்கும் பார்த்துட்டு இருக்க முடியும், சாயங்காலமும் கவனிக்க டைம் இருக்கு. கார்த்தால தான் தூக்கத்தில் போயிடும். அதனால கால வேளையில தான் ஜாக்கிரதை ஜாஸ்தி இருக்கணும். அதனால பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, பூர்வா கார்த்தால வேலை சந்தியா காலம் சந்தியாவந்தனம் பண்ணணும். உத்திஷ்டா எழுந்துரு, எனக்கு கூட சந்தியாவந்தனம் உண்டான்னார் சுவாமி. நீ வைகுண்டத்தில் இருந்தா கிடையாது, ஏன் எங்கள் ஊருக்கு வந்த? எங்கள் ஊருக்கு வந்தால் உனக்கு சந்தியாவந்தனம் உண்டு. நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்னிகம், அவசியம் பண்ணணும். அவ எழுந்துன்னு தான் ஆகணுமான்னார். நீ சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு இல்லை, நான் சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு நீ எழுந்துக்கணும். ஏன் அப்படின்னா அர்க்யம் விடும்பொழுது சூரிய மண்டலத்துக்கு நடுப்புல பரமாத்மா இருக்கிறதா தியானம் பண்ணி தானே அர்க்யம் விட்டேன். ஆனால் இன்னைக்கு அப்படி பண்ண போகிறதில்ல. அர்க்ய ஜலத்தை எடுத்து உன் கையில் விட போகிறேன். பரமா இத்தனை நாளா எந்த பரமாத்மாவை தியானம் பண்ணேனோ அவன் தானே நீ. அதனால உனக்கு உன் உன் கையில் என்னுடைய ஆன்மீகத்தை நான் சமர்ப்பணம் பண்ண போகிறேன். கர்த்தவியம் தெய்வமான் மே ஆன்மீகம், அதை உனக்கு சமர்ப்பணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சுவாமியை எழுப்ப சுவாமியும் ஸ்நானம் பண்ணினாராம். ஸ்நாத்வா ஸ்நானம் பண்ணிவிட்டு கிருத்தோதகௌ சந்தியாவந்தனம் பண்ணாராம், அர்க்யம் விட்டாராம். கிருத்தோதகௌ வீரௌ ஜேபது பரமம் காயத்ரி ஜபம் பண்ணார்.
ஜபத பரமம் ஜபம்.
சந்தியாவந்தனம் பண்ணி காயத்ரி ஜபம் பண்ணி இதில் ஆரம்பமோனோ இனிமே ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிகிட்டே இருக்கிறார். எங்கள் தாத்தா சொல்லுவார், அழுக்காமல் சொல்கிறார்.
எழுந்துட்டார், ஸ்நானம் பண்ணார், சந்தியாந்தனம் பண்ணார், எழுந்துட்டார், ஸ்நானம் பண்ணார், சந்தியாந்தனம், அழுக்காமல் சொல்லுவார். அதை பார்த்தா கதை சொல்கிற வாழ்க்கை அலுப்பாக இருக்கும், இப்படி திருப்பி திருப்பி சொல்கிறாரேன்னு. அது எது மாதிரி தெரியுமோன்னார், சந்தியாவந்தனம் பண்ணுறவன் அழுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி திருப்பி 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 சொல்லுவார். கோதண்டி கௌசிகஸ்ய கிரதுவரமவிதும் லக்ஷ்மணேனானுயாதா யாத்தோ பூஸ்தாதவாச்சா முனிகதித முனிகதிதம் அனுத்வந்த்வ சாந்தாத்வகேதா நிருணாம் திராணாய பாணைஹ முனிவச்சனபலாத் தாடகம் பாடயித்வா லப்தாஸ்மாதஸ்திரஜாலம் முனிவனமக மகாதேவ சித்தாசிரமாக்கியம். நாராயணியத்தில் இந்த ஷார்ட்கட்டில் ராமாயணம் சொல்கிற வாழ்க்கெல்லாம் நாராயணி இருந்தால் தான் சொல்ல முடியும். பல சர்க்க கதையை ஒரே ஸ்லோகத்தில் கபலீகரணம் பண்ணிவிட்டார் பட்டத்திரி. கதை சொல்கிற வாழ்க்கை ஒரு நோட்ஸ் மாதிரி ஈஸியாக கதை சொல்லலாமா. கோதண்டி கௌ சுவாமி தனுஷ்பாணியாக கிளம்புறார். எதுக்கு கிளம்புறார்? கௌசிகஸ்ய கிரதுவரமவித்தும், விஸ்வாமித்திரனுடைய யஜ்ய சம்ரட்சணத்துக்காக கிளம்புறார். லக்ஷ்மணே நானுயாதா போயிட்டே இருக்கும் பொழுது ரொம்ப தூரம் போகணுமோனோ அந்த நடக்கிற சிரமம் தெரியாமல் இருக்கணும். அதுக்காக வால்மீகி என்ன பண்ணாராம், விஸ்வாமித்திரர் நிறைய அந்த கதையெல்லாம் சொல்லிகிட்டே போனார். சாந்தாத்வ கேதா முனிகதித முனி முனி நடந் நிறையா கதையெல்லாம் சொல்லிட்டு வர்றார், சிரமம் தெரியாமல் இருக்கிறது. முனிவச்சனபலா தாடகம் பாடயித்வா அத் அந்த யாகத்தை இந்த தாடகாவனத்துக்கு வந்தார். விஸ்வாமித்திரருடைய வாக் பலம் அவர் அடியினுட்டார். ஸ்திரீ வதமாச்சேன்னு யோஜனை பண்ணார், ஸ்திரீன்னே யோஜனை பண்ணார். இவ பல பேரை வதம் பண்ணினவள், பல ரிஷிகளை அட்ரஸ் இல்லாமல் பண்ணின பாபி, இவளை ஸ்திரீன்னே பார்க்காதேன்னுட்டார் சுவாமி. பிதுர்வச்சன நிர்தேசாது பிதுர்வச்சன கௌரவாத். அப்பா சொல்லியிருக்கார், இவர் சொன்னத்தை செய்யின்னு அப்பா சொல்லிவிட்டார், அதனால பண்ணுவோம்னு தாட்டகாம் பாடயித்வா தாடகாவதம் பண்ணினார். அந்த அங்க இருக்கிற அத்தனை பேரையும் ரட்சிச்சாராம். நிருணாம் திராணாய பாணைஹி முனிவச்சன பலாத் தாடகம் பாடயித்வா தாடகாவதம் ஆச்சு. திருப்பி ஸ்நானம் பண்ணி உட்காத்தி வச்சு லப்த்வாஸ்மாதஸ்திரஜாலம் திருப்பி உட்காத்தி வச்சு நிறைய மந்திரங்களை உபதேசம் பண்ணார் விஸ்வாமித்திரர். முனிவனமக மகாதேவ சித்தாசிரமா சித்தாசிரமத்துக்கு வந்துட்டார். சித்தாசிரமங்கிறது என்னன்னா ஏழ பூர்வாசிரமோ ராமா. அந்த ஆசிரமத்துக்கு வந்தார். வந்த உடனே இப்போ இது யாரோட ஆசிரமம்னு கேட்கிறார் ராமர். உடனே வால்மீ விஸ்வாமித்திரர், ராமா இது பூர்வாசிரமம். யாருக்கு யாருக்குன்னார். வாமனாவதாரம் பண்ணி வாமனமூர்த்தி அந்த ஆசிரமத்தில் தான் மூணு வருஷ காலம் வேதம் சொல்லிண்டு சமிதாதானம் பண்ணிண்டு பிரம்மைக்கிய பிரஷ்னம் சொல்லிண்டு இருந்திருக்காராம். அது வாமனமூர்த்தியோடது. இது பூர்வாசிரமம். உன்னோட பூர்வாசிரமம்னா சுவாமிக்கு பயம் வந்துருது, நம்ம அவதார ரகசியத்தெல்லாம் இவர் வெளிப்படுத்திட போறாரேன்னு பயந்தாராம். பூர்வாசிரமம்னு சொன்ன உடனே பயப்படாத ராமா, வாமனஸ்ய மகாத் வாமனமூர்த்தியோட பூர்வாசிரமம். அந்த ஆசிரமத்துக்கு வந்து மரீஜம் திராவ சித்தாசிரமத்துக்கு வந்தார். அங்க அங்க வந்து யஜ்ஞ கார்த்தால ஸ்நானம் பண்ணி சுவாமி விஸ்வாமித்திரர் யஜ்ஞத்தை சங்கல்பிச்சு விட்டார். அத்ய பிரபிருதி ஷட்ரா இங்க சங்கல்பம் ஆச்சு. உடனே ராமலட்சுமணால ரிஷிகள்லாம் கூப்பிட்டு சொல்றான். என்ன சொன்னான்னா, அப்பா இனிமே இந்த ரிஷி பேச மாட்டார், இன்னிலேருந்து ஆறு நாள் பேச மாட்டான். அத்ய பிரபிருதி ஷட்ராத்திரம்
ரக்ஷதம் ராகவோ யுவாம் தீக்ஷாங்கதோ
ஏஷ முனி மௌனித்வம். இவர் தீட்சை யஜ்ஞ தீட்சையை அடைய போறார், மௌனமா இருக்க போறார், பேச மாட்டார். உனக்கு ஏதாவது பேசணும்னா இப்பயே கேட்டு வச்சிரு. இன்னிலேருந்து ஆறு நாட்கள் சாத்தியமான யாகம். சோம யாகம்னா அஞ்சு நாள், இது ஒரு நாள் கூடமா. அதனால இந்த யாகத்துக்கு அதிராத்திரம். விஸ்வாமித்திர மகரிஷி பண்ணின யஜ்ஞம் அதிராத்திரம். அத்ய பிரபிருதி ஷட்ராத்திரம் தீட்சாங்கதா, நீதான் ரட்சிக்கணும், எந்த க்ஷணம் வேணாலும் ராட்சசாலாம் வருவா, ரட்சிக்கணும்னா சுவாமி என்ன பண்ண, மரீச்சம் திராவயித்வா மகசிரசி சரைஹி அந்யரக்ஷாம்சி நிக்னன் கல்யாம் குர்வன் நகல்யாம் பதிபதரஜசா பிராப்ய வைதேககேகம். அந்த ரசம் குறையாமல் எப்படி பட்டத்திரி சொல்றார்.